Welcome to Plot Palace Real Estate Company. So நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான லேண்ட் சேல்ஸ் டூர் பண்ண போறோம். என்ன அப்படின்னா சூப்பரான ஒரு வீடு வந்து சேலுக்கு வந்திருக்கு, பிளஸ் லேண்டோட வந்திருக்கு. இந்த லேண்டை நீங்க வாங்குனீங்க அப்படின்னா வீடு இலவசமா கிடைக்கும். வாங்க பார்ப்போம். ஸோ வீட்டோட முன்பகுதியில இருக்கும். நீங்க வீட்டை ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா இது ஒரு நர்சரி கார்டன் மாதிரியே இருக்கும். ஏன்னா அவ்வளவு அழகு செடிகள், நறுமண செடிகள், மூலிகை செடிகள்னு சூப்பரா அழகா கார்டன் மாதிரி வீடை வச்சிருக்காங்க. நான் அந்த செடிகளை காட்டு. இந்த செடிக்கு பேரு மயில் மாடி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது நவரம் பச்சலைன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. அடிபட்டுச்சுன்னா இருந்து மெடிசனா பயன்படுத்துவாங்க. இதை நம்ம ஊர்ல குரோட்டன்ஸ் சொல்லுவோம். ஆக்சுவலி இதோட பேர் பிளான் பெட்ரா. நான் கரெக்டா சொல்றேன். நான் பாட்னி ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. வீட்டோட முன் பகுதியிலே மூணு தென்னை மரம் இருக்கு. மூணுமே நல்லா காய்க்கிற நிலைமை இருக்கு. நீங்களே பாத்துட்டு இருக்கீங்க. எல்லாமே செவ்வெளனியா இருக்கு. இதை வந்து எங்க ஊர்ல எட்டு மணி செடி சொல்லுவாங்க. இதோட கரெக்ட் பேர் தெரிஞ்சீங்கன்னா நீங்க கமெண்ட். இந்த வீடை வாங்குனீங்கன்னா நீங்க சுண்டக்காய் துவையல் வைக்கலாம். ஏன்னா சுண்டக்காய் செடி இருக்கு. இது வந்து நல்ல மெடிசின். இந்த பிளான்ட்டுக்கு பேரு ஸ்னேக் பிளான்ட். இதை வந்து கண்டிப்பா எல்லா வீட்லயும் வைக்கணும்னு சொல்லிட்டு W H O சொல்றாங்க. ஏன்னா நிறைய ஆக்சிஜனை ப்ரொவைட் பண்ணும். இந்த பிளான்டோட பேரு அக்லோனிமா லிப்ஸ்டிக். பொண்ணுங்க போடுற லிப்ஸ்டிக் கலர்ல இருக்க பாருங்க. அதனால கூட பேர் பேர் வச்சிருந்துருக்கலாம். அழகு செடி மட்டும் கிடையாது, கீரை வச்சிருக்காங்க. அதே மாதிரி மணத்தக்காளி வச்சிருக்காங்க. அதை நம்ம சாப்பிடலாம் பாருங்க. வீட்டோட செட் பேக்னா இப்படி இருக்கணும். ஏன்னா செட் பேக் ஃபுல்லா பாத்தீங்கன்னா வந்து ட்ரீஸும் செடிஸ் வச்சிருக்காங்க. முக்கியமா நான் நாணல் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இஞ்சி செடி வச்சிருக்காங்க. இன்னும் வகை வகையா இருக்குங்க. இதுக்கு பேரே தெரியாத அளவுக்கு வகை வகையா இருக்குங்க. வீட்டுக்கு பின்னாடி பெரிய மாமரம் இருக்கு. நம்மளால கட்டி பிடிக்க முடியாது. கிட்டத்தட்ட இது ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் இருக்கும். வீட்டுக்கு பின்னாடி ஃபர்ஸ்ட் செட்ல பாத்தீங்கன்னா பெரிய ஒரு வேப்ப மரம் நிக்குது. ஜிலு ஜிலு ஜிலுன்னு வீடு இருக்கு. ஏசியே தேவையில்ல. பக்கத்துலயே ஒரு தென்னை மரம் நிக்குது. ரெண்டு தேக்கு மரம் வளர்ற ஸ்டேஜ்ல இருக்கு. வீட்டுக்கு பின்னாடி ஒரு கூண்டு வச்சிருக்காங்க. இதுல நாய் வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம், முயல் வளர்க்கலாம், என்ன வேணா வளர்க்கலாம். ஒரு கூண்டு கிடையாது. அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்க ஒரு கூண்டு வச்சிருக்காங்க. இங்கேயும் போடலாம். அந்த பக்கம் மோட்டர் ரூம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் கூண்டு இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தண்ணி தொட்டி வச்சிருக்காங்க. பெரிய தொட்டி. ஏற்கனவே ரெண்டு கூண்டு காட்டியிருந்தா இப்போ ஒரு பெரிய கூண்டு வச்சிருக்காங்க. இதுல ஒரு மனுஷன் நிக்கிற அளவுக்கு சைஸ் இருக்குன்னா பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆடு போடலாம், நூத்தம்பது கோழி போடலாம். இன்னும் நீங்க என்ன வேணா வளர்க்கலாம். பெரிய ஒரு கூண்டு வச்சிருக்காங்க பாருங்க. மொத்தம் பதினேழாயிரம் சென்ட்ல இருக்கக்கூடிய இந்த வீடு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்காங்க. அஞ்சு பெட்ரூம் இருக்கு, ஆறு டாய்லெட் இருக்கு. பிரம்மாண்டமான பங்களா மாதிரி வீடு. ஆனா இந்த வீட்டுக்கு வந்து விலை வைக்கல. முப்பது வருஷமான இந்த வீடு வெறும் இடத்துக்கு மட்டும் தான் விலை வச்சிருக்காங்க. பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு சென்ட். வந்தீங்கன்னா அந்த வீட்டை அள்ளிட்டு போயிடலாம். இப்படி ஒரு வீடு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நாகர்கோவில் மாநகராட்சிக்குள்ள பீச் ரோடு, அதே மாதிரி இருளப்பபுரத்துக்கு பக்கத்துல. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, Plot Palace Real Estate டீமை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. விதவிதமான வீடு, லேண்ட் உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கும்.